வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதிய ஆண்டில் முதலாவது பாராளுமன்ற அமர்வு ஜனவரி ஏழாம் தேதி. பொருளாதாரம் இக்கட்டான நிலையில் உள்ளது, கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டும் விஜித ஹேரத். ரணிலிடம் C I D விசாரணை. பிரேசிலில் மேம்பாலம் இடிந்து விழுந்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். பாராளுமன்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீரர் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் வைத்திய கலாநிதி யகத் விக்ரமரத்ன தலைமையில் அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஜனவரி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் முற்பகல் பத்து முப்பது மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து முற்பகல் பத்து முப்பது மணி முதல் பிற்பகல் ஐந்து முப்பது மணி வரை மத்திய ஆண்டு நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடர்பில் ஆளும் கட்சியினால் கொண்டு வரப்படும் சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதம் இடம்பெறவிருப்பதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். ஜனவரி எட்டாம் தேதி புதன்கிழமை முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் முற்பகல் பத்து மணி வரை பிரதமரிடம் கேட்கப்படும் கேள்விகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் முற்பகல் பத்து மணி முதல் முற்பகல் பத்து முப்பது மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து முற்பகல் பத்து முப்பது மணி முதல் பிற்பகல் ஐந்து மணி வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டளை சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, வெளிநாட்டு செலவாணி சட்டத்தின் கீழான கட்டளைகள், கொடுப்பனவு மற்றும் தீர்ப்பனவு முறைமைகள் சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, சீட்டாட்ட தொழில் சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் அபிவிருத்தி அறவீட்டு சட்டத்தின் கீழான கட்டளை, கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி என்பன விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளன. அன்றைய தினம் பிற்பகல் ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை சபை ஒத்திவைப்பு நேரத்தின் போதான கேள்விகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை முற்பகல் ஒன்பது முப்பது முதல் முற்பகல் பத்து முப்பது மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விகள் நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் முற்பகல் பத்து முப்பது மணி முதல் முற்பகல் பதினொன்று முப்பது மணி வரை இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சட்டத்தின் கீழான கட்டளை, விசேட வியாபார பண்ட அறவீட்டு சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட ஆறு கட்டளைகள், நலன்புரி நன்மைகள் சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட ஒழுங்கு விதி என்பன விவாதிக்கப்பட உள்ளன. இதனைத் தொடர்ந்து பிற்பகல் ஐந்து முப்பது மணி வரை எதிர்கட்சியினால் கொண்டுவரப்படும் பிரேரணை தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்துவதற்கு இங்கு இணக்கம் காணப்பட்டது. ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான அனுதாப பிரேரணைகள் முன்வைக்கப்படவுள்ளன. இதற்கு அமைய மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர்களான குமார வெல்கம, எச் நந்தசேன மற்றும் ரவ டியூடர் குணசேகர ஆகியோர் தொடர்பான அனுதாப பிரேரணைக்காக அன்றைய தினம் முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் ஐந்து முப்பது மணி வரையான நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷான ரோகணதீர மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் கிரிக்கெட் ஜாம்பவான்களான மஹேல ஜெயவர்தன மற்றும் குமார சங்கக்கார ஆகியோர் அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை வரவேற்றுள்ளனர். தூய்மை மற்றும் நிலையான நடைமுறைகளை மேம்படுத்தும் நோக்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் செயலகத்தில் நேற்று புதன்கிழமை உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மஹேல ஜெயவர்தன இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களின் பங்களிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். குடிமக்கள் என்ற வகையில் இந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்லும் பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. இது ஒரு சிறந்த தொடக்கமாகும். மேலும் இதனை முன்னெடுத்து செல்ல நிறைய பொறுப்பு இருக்கின்றது என்றார். இதேவேளை சமூக விழுமியங்களில் கலாச்சார மாற்றத்தை ஊக்குவிக்கும் அதேவேளை அரசியல் மற்றும் நிர்வாக துறைகளை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு சரியான முயற்சி என கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை சங்கக்கார எடுத்துரைத்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம் இன்னமும் மிகவும் நெருக்கடியான நிலையிலேயே காணப்படுகின்றது. இதிலிருந்து மீண்டு வர சில இக்கட்டான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சில் அதிகாரிகளிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வீழ்ந்த இடத்தில் நாட்டை மீட்க அனைவரும் உறுதியுடன் இருக்க வேண்டும். குடும்பமாக உழைக்கும் போது குடும்ப முன்னேற்றத்திற்காக சில முடிவுகளை எடுக்க வேண்டும். அவ்வாறுதான் நாட்டுக்காக சில முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது. ஆனால் அந்த முடிவுகள் குடும்ப நலனுக்காக போன்று இவை நாட்டு நலனுக்காக எடுக்கப்பட வேண்டும். இதனை அனைவரும் புரிந்து கொள்வார்கள் என்று அவர் கூறியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரிடம் விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயாராகி வருகின்றது. கடந்த அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல மருந்து இறக்குமதியின் போது செய்ததாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பிலான விசாரணைகளுக்கு அமைய குறித்த இருவரிடமும் விசாரணை நடத்தப்பட உள்ளது. தற்போது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள Ranil விக்ரமசிங்க நாடு திரும்பிய பின்னர் அவரிடம் வாக்குமூல பதிவு செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் வசிக்கும் இடங்களுக்கு சென்று வாக்குமூலங்களை பெறுவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எரிபொருள் விலையை குறைப்பது தொடர்பில் அரசாங்கம் தீர்மானம் எதனையும் எடுக்காமையின் காரணமாக ஜூலை மாதம் இடம்பெறவுள்ள கட்டண திருத்தத்தின் போது பஸ் கட்டணம் மேலும் அதிகரிக்கப்படும் என்று தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. வாகன உதிரி பாகங்களுக்கான விலை அதிகரித்துள்ளமையின் காரணமாக தாம் பெரும் நெருக்கடியை சந்தித்துள்ளதாக தனியார் பஸ் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், ஜூலை மாதமாகும் போது நிச்சயமாக பஸ் கட்டணத்தில் அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும். அதனை என்னால் உறுதியாக கூற முடியும். எரிபொருள் விலை குறைந்தால் அதற்காக நிவாரணத்தை வழங்க முடியும். ஆனால் எரிபொருள் விலை குறைப்பு இடம்பெறவில்லை. எரிபொருள் மாத்திரமல்லாமல் ஏனைய செலவுகளையும் குறைக்க வேண்டியது அவசியமாகும். ஏனைய செலவுகளினால் பாரதூரமாக சிக்கல்களை சந்தித்துள்ளோம். வாகன உதிரி பாகங்களுக்காக விலையும் குறைக்கப்படவில்லை. பெரும் நெருக்கடியிலேயே இருக்கின்றோம். ஜூலை மாதமாகும் போது பஸ் கட்டணம் வரையறையின்றி அதிகரிக்கப்படும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி கூறுகின்றோம். பஸ் ஒன்றின் விலை ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. அதற்கு ஏற்ப ஏனைய சகல செலவுகளும் அதிகரித்துள்ளன. எனவே ஜூலை மாதம் இடம்பெறவுள்ள பஸ் கட்டண திருத்தத்தின் போது இந்த செலவுகள் குறித்து கவனம் செலுத்த நேரிடும். நிச்சயமாக ஜூலை மாதத்தில் பஸ் கட்டண திருத்தத்தை எரிபொருள் விலையை குறைப்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். பஸ் கட்டணத்தை குறைக்க வேண்டுமெனில் எரிபொருளுக்கான விலை முப்பது ரூபாவால் குறைக்க வேண்டும். மூன்று ரூபாய் நட்டத்திலேயே நாங்கள் போக்குவரத்து சேவையை வழங்கி வருகின்றோம். எனவே எரிபொருள் விலை நான்கு சதவீதத்தால் குறைக்கப்பட்டால் பஸ் கட்டணத்தை குறைப்பதற்கு நாங்கள் நிச்சயம் நடவடிக்கை எடுப்போம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்து வருவது உலக செய்தி. பிரேசில் மேம்பாலம் இடிந்து விழுந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பனிரெண்டாக அதிகரித்துள்ளது. பிரேசிலின் வடகிழக்கு பகுதியில் உள்ள டோகண்டின் ஆற்றின் மீது உள்ள மேம்பாலம் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திடீரென இடிந்து விழுந்தது. இச்சம்பவம் இடம்பெற்ற போது குறித்த மேம்பாலத்தில் பயணித்துக் கொண்டிருந்த மூன்று லோரிகள் உட்பட பத்து வாகனங்கள் ஆற்றில் விழுந்தன. இந்த விபத்தில் சிக்கியவர்களை ஆற்றில் இருந்து மீட்கும் பணியில் கடற்படையினர் உதவியுடன் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இதுவரையில் பத்து பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது மேலும் இரண்டு சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பன்னிரண்டாக அதிகரித்துள்ளன. மேலும் காணாமல் போனவர்களை தேடும் பணி தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றது. ரசாயன லோரி ஆற்றில் விழுந்ததால் நீரில் ஏதாவது ரசாயனங்கள் கலந்து விட்டதா என்று அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஆனால் தேசிய நீர் வழங்கல் முகவரகம் அவ்வாறு எதுவும் இடம்பெறவில்லை என்று கூறியுள்ளது. குறித்த விபத்து தொடர்பாக தேசிய போக்குவரத்து உட்கட்டமைப்புக்கான இயக்குநரகம் விசாரணைகளை நடத்தி வருகின்றது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. உலக கிரிக்கெட் அரங்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சதத்தை இலங்கையின் வீரர் ஒருவர் பெற்றுள்ளார். நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது இருபதிற்கும் இருபது கிரிக்கெட் போட்டியில் இலங்கை வீரர் குசல் பெரேரா இந்த சதத்தை பெற்றுள்ளார். இரண்டு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது இருபதிற்கு இருபது போட்டி இன்று செக்சன் ஓவலில் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி தமது இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதில் குசல் பெரேரா நாற்பத்தி ஆறு பந்துகளை எதிர்கொண்டு நூற்றி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக கிரிக்கெட்டில் பெறப்பட்ட முதல் சதமாக கருதப்படுகின்றது. சரித் அசலங்க நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றார். இந்நிலையில் நியூசிலாந்து அணி இருநூற்றி பத்தொன்பது ஓட்டங்களை நோக்கி துடுப்படுத்தாடி வருகின்றது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.